ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த calcium nitrate, calcium eighteen point eight percent, nitrogen fifteen point five percent. So nitrate nitrate வந்து நைட்ரேட் ஃபார்மில் இருக்குது. ஸோ இதை கொடுக்கும்போது இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஸோ இந்த ஏற்கனவே இந்த பேஸில் காமிச்சிருப்பேன், ஒரு ஓரத்தில் வந்துட்டு இருந்துச்சு. அதை கரெக்ட் பண்ணி கொண்டு வந்தோம். இந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது. ஸோ செடி பாருங்கள், இந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ நம்ம calcium nitrate கொடுக்கும்போது தான் செடி இந்தளவுக்கு அதோடய ஸ்டெம்மெல்லாம் கனமாக ஆகும். கொடுக்கலைன்னா நோஞ்சாம்போல தான் இருக்கும் செடி. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. ஸோ அது கொடுக்குறதுக்கு ஒரு டைம் இருக்குது. இவ்வளோ நாள் வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நான் கொடுக்கல அந்த செடிக்கு. ஸோ நேற்று நல்ல ஒரு மழை, கிளைமேட்டை கூலிங் ஆச்சு. ஸோ கிளைமேட் கூலிங் கண்டிஷனில் தான் இதெல்லாம் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ கொடுத்தா போதும். உங்களுக்கு கிரானியூல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும். ஒரு பத்து இன்ச்சு தொட்டினா பத்து கிரானியூல்ஸ், எட்டு இன்ச்சுனா எட்டு கிரானியூல்ஸு. சின்ன சின்னதாக இருந்தால் கூட வேணால் ஒரு ரெண்டு கிரானியூல்ஸ் கொடுக்கலாம். நல்லா தொட்டி ஈரமாக இருக்கணும், அப்போ தான் இதை கொடுக்கணும். கொடுத்துட்டு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிடலாம். கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக செடி ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் இதெல்லாமே வந்து செடிக்கு வந்து அது கொக்கோபிட் மீடியா, சிண்டர் மீடியாவுக்கு தான் மெயினாக இதை கொடுப்போம். ஆன்லைன் ரோசஸ் வளர்க்குறவங்க எல்லாமே தாராளமாக, என்பிகே கொடுத்து வளர்க்குறவங்க தாராளமாக இது எல்லாமே கொடுக்கலாம். ஆர்கானிக்காக சாயில் மீடியாவில் வெறும் வந்து போன் மீல் இந்த மாதிரிலாம் கொடுத்து வளர்க்குறவங்களுக்கு இது தேவையில்லை. போன் மீல் ஸ்லோ ரிலீஸிங் மெதுவாக வந்து செடிக்கு கொடுத்துரும். நீங்கள் ஆன்லைன் ரோசஸ் வளர்க்குறவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ ஷார்ட்லேயே நான் சொல்லிடுறேன், இப்படி தான் கொடுக்கணும். இந்த செடிக்கு நம்ம கொக்கோபிட் சீரீஸில் மூணு செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த செடிக்கு வந்து calcium nitrate இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம கொடுக்குறோம். ரீபாட் பண்ணதுக்கப்புறம் நடுவில் ஏன் கொடுக்கலன்னா வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு, ஸோ கொடுக்கல. ஸோ இந்த பாருங்கள், ஒட்டடை எப்படி கூடு கட்டியிருக்கு அப்படின்னு. இதுதான் அந்த தளிர் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். நிறைய பேர் தளிர் கருகுது கருகுதுங்கிறீங்க. காரணம் இந்த ஒட்டடை பூச்சி தான். ஸோ காலையில் எந்திரிச்சதுமே வந்ததுமே செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிடணும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தா தான் இந்த பூச்சிக்கிட்டேருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அது ஃபுல்லாகவே செடி வர தளிர் ஃபுல்லாகவே சாப்பிட்ரும். ஸோ மெயினாக ஷவரிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். காலையில் வந்ததுமே செடிக்கு நே சுத்தமாக நீட்டாக பார்த்துக்கிறணும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பூச்சி வராது. ஸோ calcium nitrate எப்படி கொடுக்கணுங்கிறத சொல்லிட்டேன். அப்படியெல்லாம் கொடுக்கும்போது தான் செடியோட அந்த பூவோட சைஸு இந்தளவுக்கு பெருசு பெருசாக இருக்கும். உங்களுக்கு அந்த செடியும் ஸ்ட்ராங்காக வளரும். ஸோ இது ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு செடியை பொறுத்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸும் கொடுக்கலாம், வீக்லி ஒன்ஸும் கொடுக்கலாம். கிளைமேட்டை பார்த்து டெம்ப்ரேச்சர் கம்மியாக இருக்கும்போது கொடுக்கணும். ஸோ இந்த எல்லா செடிகளுக்கும் இன்றைக்கி நான் காலையில் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நல்லா ஒரு ஷவரிங் கொடுத்துட்டேன். ஏன்னா மீடியா ஆல்ரெடி ஈரமாக இருக்குது. Thank you friends.